என்னை பத்தி நானே சொல்லக்கூடாது, ஆனா எனக்கு ரொம்ப பயங்கரமான நினைச்சு பார்க்க முடியாத ஒரு முகம் இருக்கு.
வாயை மூடுறா.
நீ தப்பிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் தம்பி,
சொல்லி முடிச்சிருவா.
முடிச்சிரு.
ஆமா, யார் நீ?
நாங்க தான்,
நாங்க வேணும்,
நாங்க தான், இல்ல ஆமா நாங்க தான்
வேணும் இல்லையா? வேணும்.
நாம சிங்க்ல பேச ட்ரை பண்ணோம்.
சூப்பர் அடி. இதே மாதிரி நல்ல ருசியான இடத்துக்கே கூட்டிட்டு போ.
விட்டா டோர் டெலிவரியே கேப்படா.
இந்த யூனிவர்ஸ்ல நாம மட்டும் தனியாள் இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இந்த சீக்ரெட்டை யாருக்கும் தெரியாம பாதுகாக்க வேண்டியதுதான் நம்ம வேலை.
வாங்க போய் பிடிப்போம்.
ஆடங்கொக்க முக்கா. நாம இப்போ குற்றவாளிங்க. எங்க போனாலும் துரத்துவாங்க.
இதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
போய் சொல்றியாப்பா?
இல்ல
Eddie Brock!
Missus Chen, அவங்க நம்மளை துரத்துறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
எடி, என் ஆளுங்க நம்மள கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன கர்மண்டா இது?
சாகும் வரை நம்மளால தோக்கடிக்க முடியாத ஒரு படையே வந்துகிட்டு இருக்கு. தன் கடமையை செய்வார்கள்.
வெனம் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் எல்லாமே அழிஞ்சிடும்.
நாம இதுல இருந்து உயிரோட பிழைக்காம போலாம் படி.
எடி, ஆரம்பிக்கலாமா?
Venom, the last dance.
மனசாட்சியோட பேசு. உன்னால சாகடிக்காம அந்த குதிரையை எவ்வளவு வேகமா ஓட வைக்க முடியும்னு சொல்ல.
தொட்டு பார்த்தாதான் தெரியும்.
விரைவில் உங்கள் அபிமான திரையரங்கு.